Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று பனிரெண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, மாசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள், திரையோதசி திதி இன்று காலை ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்த்தசி திதி. மகம் நட்சத்திரம் நாளை அதிகாலை நான்கு மணி ஐந்து நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பரணி, பூரம், பூராடம் ஆகிய சுக்கிரனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. இந்த மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருமே ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ அதன் மூலமான பணவரவுகளை அடைவதற்கோ மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அதை போலவே அவரவர்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் செய்து அதன் மூலமான வெற்றிகளை அடைவதற்கு உகந்த நல்ல நாள் இன்று. அடுத்து பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக இந்த நாள் அமையுங்க. அஞ்சாம் இடத்துல சந்திரன் கிட்டத்தட்ட பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாள்னு கூட இன்னைக்கு சொல்லலாம். சனியை கூட சந்திரன் சுபத்துவப்படுத்தக்கூடிய யோக நாளாகவும் இந்த நாள் அமையும். தூரத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்களோ ஏது பண்ணுறாங்களோ அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு அவங்ககிட்ட இருந்து நல்ல தகவல்கள் வரக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உண்டு. பெண் குழந்தைக்கு திருமணமே பண்ணி பார்க்க முடியலைங்க, ஒரு ரெண்டு வருஷமாகவே வீட்டில் வந்து நல்ல மங்கள விஷயங்களே நடக்கவே இல்லையேங்க என்கின்ற மாதிரி ஒரு மாதிரியான மனநிலைமையில இந்த குழந்தைக்கு என்ன பண்ணுறது, அந்த குழந்தைக்கு என்ன பண்ணுறது, நமக்கு பின்னாடி இந்த குழந்தைகள் எப்படி பிழைப்போம் என்பது மாதிரியான குழந்தைகளுடைய மேலே வந்து ஒரு அக்கறையான எண்ணங்கள் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை தாய் தந்தை மேஷராசிக்காரர்களுக்கும் இல்லைங்க பரவாயில்லைங்க குழந்தைங்க பிழைச்சிக்குவாங்கன்ற மாதிரியான ஒரு தைரிய எண்ணங்கள் நம்பிக்கைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. இளைய பருவத்தினர் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா வேலை தொழில் விஷயத்துல நல்லவைகள் மாற்றங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசுல இருக்கக்கூடியவர்களுக்கு இது வரைக்கும் நீங்க என்ன எதிர்பார்த்துறீங்களோ அந்த மாதிரியான வேலை அமைப்புகளுக்கு போகக்கூடிய ஒரு சுபயோக நல்ல நாளுங்க. மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அவங்கவுங்களுடைய வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு நான்காம் வீட்டில் பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் வலுத்து அமர்ந்திருக்கக்கூடிய அம்மாவால நன்மைகள் ஏற்படக்கூடிய அருமையான நாளுங்க இன்னைக்கு. பொதுவாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு அம்மானாலே கண்ணில் தண்ணி வந்துடும்னு அடிக்கடி சொல்லுவேன். ஏன்னா தாய் மீது ரொம்ப பாசம் கொண்டவர்கள் முதல்ல ரிஷபராசிக்காரர்கள், ரெண்டாவது கடகராசிக்காரர்கள். ஏன்னா உங்களுடைய ராசியில தான் சந்திரன் உச்சமாகிறார். எப்பவுமே பௌர்ணமியை நோக்கி சந்திரன் நெருங்கும் போதெல்லாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு தாய் மீது அதிகமான பற்று, அக்கறை, ஈடுபாடு, ஒரு பணிவு, ஒரு தாய்மைத்தனம் எல்லாமே வந்து அப்படியே நடக்குங்க. அதே மாதிரி அம்மாவுக்கும் உங்ககிட்ட ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு செஞ்சு கொடுக்கறது. ஆக தாய் வழி நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. அம்மா கிட்ட ஒரு சம்மதத்தை எதிர்பார்த்து கேட்கறதுக்காக வெயிட்டிங்ல இருக்கிறவங்க இந்த நாளை கண்டிப்பாக தாய் என்கின்ற தெய்வத்திடம் உங்களுடைய வேண்டுகோளை வச்சு அதன் மூலமாக அனுமதிகள் வாங்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் கண்டிப்பாக இருக்கும்.
சுகஸ்தானம் வலுத்திருக்கு இல்லையா, அவரவருடைய அமைப்பின் ஏற்றால் போல ஆரோக்கியம் வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மருந்துகள், நல்ல மருந்து மருத்துவம் கை கொடுக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அப்படியே எல்லா நிலைகளிலும் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு நல்ல அறிமுகம் கிடைக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. இன்னைக்கு ஒருத்தரை போய் பார்க்கறதுனா இன்னைக்கு சுப நாளாக இந்த நாள் இருக்கும். டக்குன்னு அவரை போய் பார்த்துடலாம். ஏற்கனவே சோம்பலின் காரணமாக ஒருத்தரை சந்திக்க முடியாமல் போயிடுச்சுங்க, அவரால் கொஞ்சம் நல்ல கான்ட்ராக்ட் கிடைச்சிருக்கும், அவரால் ஒரு நல்ல இது கிடைச்சிருக்கும், அதை நான் தவற விட்டுட்டேன் என்கின்ற மாதிரி ஒரு வாய்ப்பை தவற விட்டவர்களுக்கு கூட க கடவுள் இன்னொரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஒரு தைரியம் வீரியம் கூட இன்றைக்கு ஒரு மாதிரியாக ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் உண்டு. தொட்டது துலங்கக்கூடிய ஒரு யோக நாள்னு கூட இந்த நாளை சொல்லலாம். தம்பி தங்கைகள் சார்ந்த விஷயங்கள்ல கடந்த காலத்துல கொஞ்சம் மன வருத்தத்தை அடைஞ்சிருந்தவங்க, ஒரு தங்கைக்கு வாழ்க்கை நல்லா இல்லை, அல்லது ஒரு தம்பிக்கு ஒன்று செஞ்சு கொடுத்து அவர் அதை சரியா பண்ண மாட்டேன்றாரு, நம்ம என்ன சொன்னாலும் ஏட்டிக்கு போட்டி தான் தம்பியோ தங்கச்சியோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரியான குறைகள் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே தம்பியும் தங்கையோ உங்களுடைய ஒரு அனைத்து அமைப்புகளையும் உங்களை சரியா புரிஞ்சுக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. எல்லா நிலைமைகளையும் நீர் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், வாட்டர் பாக்கெட்டு, தண்ணீர், பால், டீ கடை போன்ற அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்களுக்கு நல்ல லாபம் வரக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் ரெண்டாம் வீடுன்னு சொல்லப்படக்கூடிய தன வீட்டில் இருக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. பணவரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. இவ்வளவு நாளாக கடந்த ரெண்டு வருஷமாகவே ரொம்ப கஷ்டப்பட்டா கூட காசு பணத்தை கண்ணால பார்க்க முடியலங்க. ஒரு வேலை நிரந்தரம் இல்லை, தொழிலில் சரியா சம்பாதிக்க முடியல, விரயங்கள் அதிகமாக ஆகுது, தூக்கம் கூட சரியா வராம தான் ஒரு ரெண்டு வருஷமா இருந்துகிட்டு இருக்கேன் என்கின்ற மாதிரியான அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு பணம் வரும் வழிகள், அந்த ரூட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது திறந்து விடப்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வாக்கு பலிதம் ஏற்படக்கூடிய அமைப்புகள் உண்டு. இன்னைக்கு வாங்க கடனை முடிச்சிடுறேன், இன்னைக்கு வாங்க பணத்தை கொடுத்துட்றேன், இன்னைக்கு வாங்க இந்த விஷயத்தை செஞ்சு முடிச்சிடுறேன், அல்லது இவருக்கு இதை செய்து கொடுக்குறேன், ஏற்கனவே செய்ய செய்து கொடுத்த ஒரு வாக்குறுதியை நீங்கள் இன்றைக்கு நிறைவேற்றக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் கடகராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைஞ்சிருக்குங்க. கடந்த காலத்துல ஏற்பட்ட அத்தனை விதமான ஒரு நெகட்டிவான தன்மைகளை உங்களுடைய புத்திசாலித்தனத்தின் மூலமாக, உங்களுடைய மனோதைரியத்தின் மூலமாக நீங்களே நல்ல விதமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சுபயோக நல்ல நாளுங்க அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே ஒளிச்சந்திரன் சொல்லப்படக்கூடிய பௌர்ணமி சந்திரன் இருக்கக்கூடிய சிறப்பு நல்ல நாள் இன்றைக்கு. எல்லா நிலைமைகள்லையும் பெண்களால நன்மைகள் வரக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகள் உருவாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. குறிப்பாக சித்திகள் அத்தைமார்கள்னு சொல்றோம் இல்லையா, அம்மா கூட பிறந்தவங்க, அப்பா கூட பிறந்தவங்க, இந்த ரெண்டு பேர் மத்தியில் இருக்கக்கூடிய உறவு நிலைமைகள் சரியாக இல்லாமல் இருந்தவர்கள், சொத்துக்களை பிரித்து கொள்ள முடியாமல் தடைகள் தாமதம் போன்ற அமைப்புகளோடு இருந்தவங்க, ஒருத்தர்கிட்ட பேசுறதுக்கு தயக்கமாக இருந்தவங்க, ஒரு ஈகோ பார்க்குறோம் இல்லையா, நம்ம போய் என்ன அவங்கக்கிட்ட போய் பேசுறது, அவங்க வந்து நம்மக்கிட்ட பேசட்டுமே என்கின்ற மாதிரியான எண்ணங்கள்ல இருப்போம் இல்லையா, அவர்கள் எல்லாருமே இப்போது அந்த ஈகோவை விட்டு விலகி ஒருவருக்கொருவர் சரியாக புரிந்து கொண்டு பேசிக்கொண்டு அதன் மூலமாக ரெண்டு பேருக்குமே நன்மைகள் அனுபவிக்கக்கூடிய ஒரு சிறப்பு நல்லதுகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அந்நிய இன மத மொழி பேசுகின்ற நண்பர் ஒருவனின் மூலமாக வருமானங்கள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல கிடைக்கக்கூடிய சிறப்பு நாளுங்க இன்றைக்கு. நெருப்பு சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், ஃபாஸ்ட்ஃபுட் மற்றும் ஹோட்டல் போன்றவைகளை நடத்தக்கூடியவர்கள் அனைவருக்குமே இந்த வாரத்திலிருந்தே நல்லவைகள், வருமானங்கள் அதிகமாக வரக்கூடிய சிறப்பு நாள் சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியான சந்திரன் பனிரெண்டாம் இடத்தில் மறைந்திருக்கக்கூடிய நாள் இன்றைக்கு. பணவரவுகள், லாபங்கள் உண்மையிலேயே தாராளமாக இருக்கும். ஆனால் அதை வீட்டுக்கு எடுத்துட்டு போக முடியாதபடி எல்லா நிலைமைகள்லையும் செலவுகள் இருக்கக்கூடிய நாளாக, அதே நேரத்தில் நல்ல செலவுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. நட்பொருள் சேர்க்கைன்னு சொல்றோம் இல்லையா, அசுப செலவுகள்ன்றது வேற. போற வழியிலேயே டக்குன்னு ஒரு பிட் பாக்கெட் அடிச்சிட்டாங்க, அப்படி ஆயிட்டாங்க, இப்படி ஆயிட்டாங்க, காசு செலவாகி போச்சுங்க, அல்லது தேவையில்லாமல் ஒரு விஷயத்துல செலவு பண்ணிட்டேன் அப்படின்றத விட வீட்டிற்கு தேவையான மனைவி, குழந்தைகள், கணவனுக்கு தேவையான ஒரு பொருளை வாங்கி கொண்டு போகிறேன் என்பது இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான சுப செலவுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா டிவி வாங்குறது, வாஷிங் மிஷின் வாங்குறது, இந்த மாதிரியான வீட்டிற்கு மனைவிக்கு அத்தியாவசியமாக கிச்சனுக்கு தேவைப்பட்ட ஒரு பொருள் வாங்குறது என்று அவரவருடைய வசதிக்கு ஏற்றாற் போல ஒரு வீட்டிற்கு பொருள் தேவைக்காக செலவு செய்யக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா வடக்கு நோக்கிய பயணங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வடக்கிலிருந்து நல்ல தகவல்கள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். வட மாநிலங்களுக்கு கான்ட்ராக்ட் எடுக்கிறது அல்லது ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடிய அனைத்து கன்னிராசிக்காரர்களுக்கும் மிகுந்த மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியான சந்திரன் இன்றைக்கு லாபத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான நல்ல நாளுங்க இன்றைக்கு. மஞ்சள் நிறமுள்ள தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருப்பவர்கள் எல்லாருக்குமே நிறைவான நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. மஞ்சள் கிழங்கு விவசாயம் பண்ணக்கூடியவர்கள் மற்றும் ஜுவல்லரி கடை வச்சிருக்கிறவங்க, மஞ்சள் நிறமுள்ள இருக்கக்கூடிய பொருட்களை உற்பத்தி செய்கிறவங்க, விற்கிறவங்க எல்லாருக்குமே இன்னைக்கு நிறைவான நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சட்ட பிரச்சனைகளில் சிக்கிக்கிட்டேங்க, ஒரு கிரெடிட் கார்டை வச்சுருந்தேன், அதை இன்னார் கொடுத்தேன் அன்னார் கொடுத்தேன், அல்லது இப்படி ஒரு இது ஒரு அவசரத்துக்கு பண்ணேன், ஆனால் திருப்பி கொடுக்க முடியல, அது இன்னைக்கு பாருங்கள் பத்து ரூபான்றது ஆயிரம் ரூபாயாக வளர்ந்து அப்படி நிற்கிது இப்படி நிற்கிது. அதை சமாளிக்கிறதுக்கு கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. சிறு சிறு குற்ற அமைப்புகளில் இந்த மாதிரி செக் ரிட்டன் கேஸு அப்படி இப்படின்ட்டு அந்த நில நேரத்தில் சமாளிக்க முடியாத ஒன்றிற்காக செய்த ஒன்று இன்றைக்கு பூதம் போல வளர்ந்து பெருசாக நிற்கிறது என்கின்ற மாதிரியான நடவடிக்கைகளுக்கு உள்ளாகி கொண்டிருக்கின்ற துலாம் ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கும் நாளைக்கும் நீங்கள் செய்ய போகின்ற ஒரு காரியத்தின் மூலமாக, ஒரு சமாதான பேச்சுவார்த்தையின் மூலமாக உங்களுக்கு நிரந்தரமான தீர்வுகள், வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே நன்மைகள் மட்டுமே நடக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு பத்தாவது வீட்டில் இருக்கக்கூடிய தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படக்கூடிய நிறைவான வருமானம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இந்த மாதிரி நாட்களில் இந்த ரெண்டு நாட்களில் அளவுக்கு மீறின வருமானங்கள் வரும் அப்படிங்கிறத ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. அதாவது எந்த தொழிலில் இருக்கிறீங்களோ ஒரு பத்து ரூபாய் நீங்கள் சம்பாரிச்சிங்கன்னா இன்னைக்கு மட்டும் ஒரு முப்பது ரூபாய் சம்பாதிக்கிற மாதிரி அவரவருடைய தகுதிக்கேற்றாற் போல ஆயிரக்கணக்கில், நூற்றுக்கணக்கில், லட்சக்கணக்கில், கோடிக்கணக்கில் விருச்சிகராசிக்காரர்களுக்கு வருமானம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கின்றதாங்க உண்மை. தொழிலில் கூட இது வரைக்கும் மட்டம் தட்டுப்பட்டு கொண்டே இருந்தவர்கள், இந்த தொழிலை உங்களால் பண்ண முடியாது, இந்த வேலை உங்களால் பண்ண முடியாது, இப்படி மற்றவங்களால மட்டம் தட்டப்பட்டு கொண்டிருந்தவர்கள் ஒரு விஸ்வரூபம் எடுத்தாற் போல என்னால் இது முடியுங்க, உங்களை விட நான் இதை நல்லாவே செய்வேன் என்கின்ற மாதிரி தன்னுடைய திறமையை நிரூபிக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அப்படியே அமைஞ்சிருக்குதுங்க. சந்திரனுடைய துறைகள் என்று சொல்லப்படக்கூடிய நீர் சார்ந்த, கப்பல் சார்ந்த, ஒரு கடல் சார்ந்த தொழில்கள் அமைப்புல இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். மீனவ பெருமக்கள் எல்லாருக்குமே இந்த ரெண்டு நாள்ல நல்ல வருமானம் வரக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக இருக்கிறது. தொழில் முன்னேற்றம் அடைவதைப் போலவே தொழிலுடைய அடையாளங்கள் தெரியக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையுங்க. எந்த தொழில் பண்ணனா அதன் மூலமாக வருமானம் வரும் என்பது அடையாளம் காட்டப்படக்கூடிய சிறப்பு நல்ல நாளுங்க அனைத்து விருச்சிகராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு அட்டமாதிபதியான சந்திரன் இன்றைக்கு பாக்கிய வீடுன்னு சொல்லப்படக்கூடிய ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். தந்தையை பற்றிய கவலைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அப்பா கூட கொஞ்சம் கருத்து வேற்றுமைகள் வரும். என்ன இருந்தாலும் நான் உனக்கு அப்பா என்று அவர்கள் சொல்ல, உங்களை விட நாங்கள் கொஞ்சம் புத்திசாலிங்க, எங்க தலைமுறை வேற என்று இளைய தலைமுறை சொல்ல, தந்தைக்கும் மகனுக்கும் தந்தைக்கும் மகளுக்கும் கொஞ்சம் கருத்து வேற்றுமைகள் இழுத்து கொண்டு போகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஆனாலும் சாயந்தரம் நாலு மணிக்கு பிறகு எந்த பிரச்சனை இருந்தாலும் சுமூகமாக தீர்த்து கொள்ளக்கூடிய நாளாகவும் இந்த நாள் தனுசு ராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைஞ்சிருக்குதுங்க. வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக அரபு நாடுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஊர் ஞாபகம் இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஊருக்கு திரும்பி வந்துடலாம் என்கின்ற மாதிரியான எண்ணங்கள், சம்பாரிச்சது போகிறோம், அது ஒரு கடைசி அமைப்புகள்லையாவது நம்ம வந்து எந்த ஒரு நிலைமையிலையும் மகன் மகளோடு இருக்கணுமே என்கின்ற மாதிரியாக ஒரு புத்திர அமைப்புகளோடு இன்றைக்கு ஈடுபாடுகள் வரக்கூடிய நாளாக பெரியவர்களாக இருக்கக்கூடிய அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் மனமாற்றம் ஏற்படக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறைகின்ற சந்திராஷ்டம நாள் இன்றைக்கு. பொதுவாகவே சந்திரன் வலிமையாக பௌர்ணமி அமைப்பில் இருக்கும்போது பெரிய கஷ்டங்களை செய்யறதில்லை என்ற கூட சனியின் பார்வையில் இருக்கும்போது அவர் கிட்டத்தட்ட ஒரு குழப்ப நிலைமையிலே இருப்பார். அப்ப என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு மனசு கொஞ்சம் முடிவெடுக்கக்கூடிய தகுதி திறமை இல்லாமல் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் மகர ராசிக்காரர்கள் அத்தனை பேருக்கு இருக்குது.
இன்றைக்கு யாரையும் புதுசாக அறிமுகப்படுத்திக்காதீங்க, அதை கொஞ்சம் ஒரு சிக்கல்ல கொண்டு வந்து விடக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதாவது இன்றைக்கு போய் ஒருத்தரை புதுசாக பார்க்குறோம் அப்படின்னு இருந்தால் இன்னைக்கும் நாளைக்கும் தள்ளி வச்சுட்டு ரெண்டு நாள் கழித்து அவரை பார்த்துக்கிறது. ஒரு புதிய ஆரம்பம் என்பதை இன்றைக்கோ நாளைக்கோ செய்ய தேவையில்லாத நாளாக, சந்திராஷ்டம நாளாக மகர ராசிக்காரங்க எல்லாருக்குமே அமைஞ்சிருக்கு. அது மாதிரி முடிவுகள் எடுக்கிறது கூட, வேலையை விட்டுறலாமா, அல்லது தொழிலை ஆரம்பிக்கலாமா, அல்லது இந்த வீட்டில் இப்படி இருக்கலாமா, இவங்ககிட்ட இப்படி பேசலாமா, இவங்ககிட்ட இப்படி அப்ரோச் பண்ணலாமா, இந்த மாதிரியான விஷயங்களை ஒரு புதிய துவக்கத்தை செய்ய தேவையில்லாத நாளாகவே இந்த நாள் கண்டிப்பாக அமைஞ்சிருக்குங்க. எதற்கும் கொஞ்சம் பொறுமையும் கவனமும் நிதானமும் தேவைப்படுகின்ற நாளாக இந்த நாள் அமையும். வியாபார பெருமக்கள் இன்றைக்கு வேலைக்காரங்களை எதுக்கும் நம்பிட வேண்டாம். பணம் பெரும் பணம் கொடுக்கல் வாங்கல் லேவாதேவி போன்ற விஷயங்கள்ல யாரையுமே நம்பாம நீங்களே செய்யக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்துல பௌர்ணமிக்கு அருகே இருக்கக்கூடிய சந்திரன் வலுத்து அமர்ந்திருக்கின்ற கணவன் மனைவியால் செலவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலர் இன்றைக்கு மனைவி கேட்கின்ற ஒரு பொருளை வாங்கி கொடுக்கக்கூடிய தகுதியில் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஆமாம், விருப்பப்பட்டு மனைவி ஒன்று கேட்டிருக்கிறாங்க, நம்ம வந்து அதனால் முடியும் தான், ஆனால் அதற்கான வசதிகள் எதுவும் இல்லையே, வருமானம் வந்தால் தானே அதை வாங்கி கொடுக்க முடியும் என்கின்ற மாதிரி இருப்பவர்களுக்கு இன்றைக்கு பணமும் மனமும் இணைந்திருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வாழ்க்கை இனிமே சந்தோஷமாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய நாளாக, சமரச தீர்வுகள் சமாதான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஃபஸ்ட்டு மேரேஜ் தாங்க ஒரு மாதிரி ஆகிப்போச்சு, என்ன பண்ணுறதுனே தெரில, போன வருஷம் டைவர்ஸ் ஆகிப்போச்சு, ஆறு மாதத்துக்கு முன்னாடி டைவர்ஸ் ஆகிப்போச்சு, ரெண்டாவது கல்யாணத்துக்கு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு ஒரே கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி குழப்பமாக இருக்குது. இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருப்பவர்களுக்கு நல்ல இரண்டாவது வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு சிறப்பு மாற்றங்கள் ஆரம்பங்கள் இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். நண்பர்களுக்கிடையே ஒரு நல்ல ஒற்றுமை இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. இளைய பருவத்தினருக்கு நான் அடிக்கடி சொல்வதைப் போல எதிர்பாலினத்தவரின் மீது ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். கும்பத்தினருடைய சொந்த கஷ்டங்கள் கவலைகள் விலகக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கு ஆறாம் இடத்துல இருந்து குழந்தைகளால் ஏதேனும் செலவுகள் கவலைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பிள்ளை பள்ளிக்கு போகக்கூடிய பிள்ளைகள் வந்து ஸ்கூலுக்கு தான் போகிறாங்களா, ஸ்கூலில் என்ன பண்ணுறாங்க என்பது மாதிரியான கவலைகள், அல்லது வேலைக்கு போகின்றவர் அங்கே யாருடையாவது பழகிறாரா, இப்படி பண்ணுறாரா அப்படி பண்ணுறாரா, குடும்பத்திற்கு கெட்ட பேர் ஏற்படுத்தக்கூடிய எதையாவது குழந்தைகள் செய்து விடுமா என்பது மாதிரியான கவலைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. உண்மையை சொல்லப்போனால் நம்ம பிறக்கும்போது இந்த செல்போன் சமாச்சாரங்கள்லாம் கண்டிப்பாக இல்லைங்க. ஆனால் இன்றைக்கு குழந்தைகள் பிறக்கும் போதே அந்த செல்போன் என்று சொல்லப்படக்கூடிய நவீன டெக்னாலஜி மூலமாக நம்மை விட புத்திசாலிகளாக எதை எப்படி மறைப்பது, எதை எப்படி வெளிப்படுத்துவது என்பதை தெரிந்து கொண்டவர்களாக, நம்மை விட புத்திசாலிகளாக பிள்ளைகள் இருக்கிறாங்க அப்படிங்கிறதாங்க உண்மை. அதை பற்றின கவலைகள் இன்றைக்கு ஒரு சாயந்தரம் வரைக்கும் கண்டிப்பாக இருக்குங்க. சாயந்தரத்திற்கு பிறகு ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மனசு கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். என்ன இருந்தாலும் நம்முடைய பிள்ளைகள் கொஞ்சம் ஒழுக்கமானவர்கள், அப்படிலாம் போயிட மாட்டாங்க என்கின்ற மாதிரியான ஒரு திருப்திகள் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு கடன் தீர்வுகள் ஏற்படக்கூடிய நாளாக, ஒரு சமரச நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாக, எல்லாவற்றிலும் ஒரு எதிர்பார்ப்புகள் இருந்து அது தீரக்கூடிய நாளாக அமைந்திருக்குதுங்க இன்றைக்கு. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். கடந்த சில நாட்களாகவே ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லிட்டு மூன்று அதிபதிகளை பார்த்து விட்ட நிலையில இன்னைக்கு நாலாம் வீடுன்னு சொல்றோம் இல்லையா, சுகஸ்தானம்னு சொல்லுவோம், கல்வி ஸ்தானம் அதுதான், வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அதுதான் கொடுக்கறது. அப்ப இந்த நான்காம் வீட்டின் அதிபதியான சுகாதிபதி எப்படி இருந்தால் நல்ல நன்மைகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். உண்மையிலே நான்காம் வீடுன்றது ஒரு கேந்திர வீடு. இந்த கேந்திர வீட்டிற்கு அதிபதி என்பவர் மறுபடியும் கேந்திர கோணங்கள்லேயே இருந்தால் மிகப்பெரிய ஒரு யோகபலன். அதே நேரத்தில் நான்காம் அதிபதி சுபராக வந்தால், குருவாகவோ சுக்கிரனாகவோ வளர்பிறை சந்திரனாகவோ வரும்போது அந்த வீட்டிலேயே இருக்கிறதும் பெரிய ஒரு தீமைகளை செய்யாது. பொதுவாகவே ஜோதிடத்துல இன்னொரு விதி உண்டு. ஜோதிடத்துல விதி விதிக்குள் விதி அப்படின்னு போய்கிட்டே இருக்கும். சுபர்கள் கோணத்திலும் பாபர்கள் கேந்திரத்திலும் இருக்க வேண்டும் என்பது ஒரு பொதுவான ஒரு விதி. அந்த அமைப்பின் அடிப்படையில முதல் கேந்திரமான இந்த இடத்துல சனி செவ்வாய் போன்ற பாபர்கள் இருந்தாலும் அவர்கள் சுபத்துவமாக இருக்கும்போது பெரிய தீமைகள் எதுவும் இருக்காது. இப்ப நான்காம் இடம் வலுத்திருந்தா எப்படி இருக்கும் ஒருவருக்கு? ஒரு பெரிய கல்வியாளராக இருப்பார். எல்லாருமே பாருங்க, உங்களுக்கு பிஜின்னு சொல்லப்படக்கூடிய மேற்படிப்பை படிக்க முடியறதில்ல, அதையும் தாண்டி எம்ஃபில் டாக்டரேட்டு அப்படி இப்படின்னு பிஹெச்டி படிக்க முடியறதில்ல. ஆனா இந்த நான்காம் வீடும் நான்காம் அதிபதியும் புதனும் வலுத்திருந்தால் ஒருவர் கல்வியில் கரை கண்டவராக இருப்பார். இந்த மூணு மூணு அமைப்புகள் வலுத்திருக்கிற ஒருத்தருக்கு ஒருவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கார் ஒருத்தர் வச்சிருப்பாரு, ஒருத்தர் கார் வாங்க முடியாத சூழ்நிலையில இருப்பாரு. ஒரு நிலையில இன்னொன்று பார்த்தீங்கன்னா டூ வீலரை தாண்டி வேற எதுவும் வாங்க முடியாத நிலைமையில இருப்பார். ஆனா ஒருவரோ சொகுசு கார்னு சொல்லப்படக்கூடிய லக்ஸரி கார்களுக்கு அதிபதியாக இருப்பார். இந்த மாதிரியான சொகுசு வாகனங்களுக்கும் இந்த நான்காம் வீடு தாங்க. ஒருவருக்கு நான்காம் வீடு சுபத்துவமாகி நான்காம் அதிபதி ஸ்தானபலம் பெற்று சுக்கிரன் வலுத்திருக்கும் பொழுது அவருக்கு நல்ல வாகனங்கள், நல்ல வீடுகள் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய தன்மை இருக்குது. அம்மாவை குறிக்கக்கூடிய வீடு இந்த வீடு தான். சந்திரன் வலுத்திருந்து நான்காம் அதிபதி வலுத்திருந்தால் நல்ல தாய், நமக்காக உயிரை கொடுக்கக்கூடிய அந்த தாய் என்கின்ற ஒரு தெய்வ உருவம், தெய்வ அமைப்புகள் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல அமைப்புகள் இந்த நான்காம் வீட்டில் தான் இருக்கு. அப்ப நான்காம் அதிபதி வலுத்திருப்பதை பொறுத்து உங்களுக்கு இப்போது நான் சொன்ன விஷயங்கள் கல்வி மேன்மை, வாகன மேன்மை, வீடு மேன்மை, சுகம் என்று சொல்லப்படக்கூடிய வயதிற்கேற்றாற் போல ஒரு தேக ஆரோக்கிய சுகம், இது மாதிரியான அமைப்புகள் மற்றும் அம்மாவை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்குங்க.
அப்போ இதெல்லாம் எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்காம் அதிபதியுடைய தசாபுக்தி அமைப்புகளில் கிடைக்கும். ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு தசாபுக்தி அமைப்புகள் இருக்கு இல்லையா? ஒரு குரு பகவான் நான்காம் இடத்திற்கு அதிபதியானா அவர் ஒரு பதினாறு வருஷங்கள் இந்த அமைப்புகளை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். ஒரு ராகு நான்காம் இடத்துல, பொதுவாகவே ராகு கேதுக்களுக்கு சொந்த வீடுகள் கிடையாது. இருக்கும் இடத்தின் தன்மையை தன்மையை வந்து அப்படியே எடுத்துக்கொண்டு அதை செயல்படுத்தக்கூடிய கிரகங்களான ராகு கேதுக்கள் இந்த வீடுகள் இருக்கும்போது ராகு பதினெட்டு பதினெட்டு வருஷமும் கேது ஏழு வருஷமும் செய்யக்கூடிய தன்மைகள் உண்டு. ஒரு சனி இந்த நான்காம் வீட்டில் இருந்தால் பத்தொன்பது வருடங்கள் இந்த நான்காம் வீட்டின் தன்மைகளை அவர் எந்த ஆதிபத்தியத்திற்குரியவரோ அந்த ஆதிபத்தியத்தை இந்த நான்காம் வீட்டின் வழியாக தருவார். ஆக நான்காம் வீடு சுபத்துவமாக இருந்து நான்காம் அதிபதி ஸ்தான பலத்தோடு சுபத்துவமாக நான்காம் வீட்டை குருச்சுக்கிரன் போன்றவர்கள் பார்த்திருக்கும் போது அந்த நான்காம் வீடு வலிமை பெறுகிறது. கல்வியில சிறந்து விளங்கணும்னா நான்காம் வீடும் நல்லா இருக்கணும், புதனும் நல்லா இருக்கணும்னு சொன்னேன். அது மாதிரி ஒவ்வொன்றாக பிரித்து பார்க்கும்போது காரக கிரகங்கள் வலுவாக சுபத்துவமாக இருக்கக்கூடிய தன்மையிலும் இந்த நான்காம் ஆதிபத்தியம் என்கின்ற இந்த நான்காம் வீட்டின் அதிபதி ஆட்சி உச்சம் போன்றவைகளையும் குருச்சுக்கிர தொடர்புகளையும் பெற்றிருக்கும் போது ஒருவருக்கு நல்ல வாகனம், நல்ல வீடு, நல்ல அம்மா, நல்ல சுகம் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் இந்த நான்காம் வீட்டின் அதிபதியுடைய தசாபுக்தியில கிடைக்கும் என்பது உண்மைங்க. நாளைக்கு ஐந்தாம் வீடு ஐந்தாம் அதிபதி எப்படி இருந்தால் நல்லது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.